thalapathyvijay படத்துக்காக ஒரு சில சீன்ஸ் எல்லாம் risk எடுத்து பண்ணியிருப்பாரு. அப்படி பண்ண சீன்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது 1996இல் vijay Swathi நடித்த செல்வா மூவி கிளைமேக்ஸில் ஹீரோயினை வந்து வில்லனுங்க ஒரு கூண்டில் போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. அவங்கள வந்து thalapathy காப்பாற்றணும். இதுதான் சீன். இந்த சீனை thalapathyக்கு பதிலாக டூப் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கு thalapathy வந்து டூப்பெல்லாம் வேண்டாம், இதை நானே risk எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 140 அடி வருமாமா. thalapathyvijay வந்து ஜம்ப் பண்ணி அந்த கூண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த சீன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2001இல் vijay Bhumika நடித்த பத்ரி மூவியில் உள்ள ஒரு சாங்குக்காக thalapathy இந்த சீனை ரொம்பவே risk எடுத்து பண்ணியிருப்பாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2011இல் vijay Hansika Genelia நடித்த வேலாயுத மூவியில் ஃபைட் சீன்ஸுக்காக thalapathy வந்து பாலத்து மேலே இருந்து ட்ரெயினை ஜம்ப் பண்ணுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். இந்த சீனை கூட thalapathy டூப் இல்லாமல் அவரே தான் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2016இல் vijay Samantha நடித்த தெரி மூவியில் இந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி ஒரு சீன் வரும்ல, அதில் வந்து thalapathy வந்து பாலத்து மேலேருந்து கீழே குதிப்பார். அந்த சீனையும் thalapathy டூப் இல்லாமல் இவரே தான் ஓனாக பண்ணியிருக்காரு. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான டமால்னு தட்டிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.